ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் சில நாட்களாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணாமே இருந்துட்டேங்க. சில காரணங்களால் போஸ்ட் பண்ண முடியலை. அதுக்காக சப்ஸ்கிரைபர் அனைவர்கிட்டையுமே ஒரு சாரி கேட்டுக்கிறேங்க. இனிமேல் நம்ம வீடியோ கண்டினியூவாக கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பெரிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்ரோச் பிரச்சனை தாங்க அதிகமாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுருப்போம். அந்த மாதிரி மிச்சம் வச்சுருக்கிறதையும் சாப்பிட்றதுக்காக தான் அது முக்கியமாகவே வர்றது. சின்ன சின்ன காக்ரோச் வந்து அதிகமாக நம்மளுக்கு உற்பத்தி ஆகக்கூடியதுங்க. அது மேக்சிமம் வந்து கிச்சனில் தான் உற்பத்தி ஆகும். இந்த மாதிரி சிங்கில் பாத்திரங்களை கழுவாமல் போட்டு வச்சுருந்தா கண்டிப்பாக வந்து அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நிறையா வந்து ஒன்று வந்தாலே நிறையா வந்து உற்பத்தி ஆகிரும். ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி கிச்சனில் போட்டிருக்க பழக்கம் இருக்கிறவங்க மாற்றிக்கங்க. அந் அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நம்ம செதறி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள், அதாவது சாதம் சிந்தி இருக்கலாம், பருப்பு சிந்தி இருக்கலாம், சின்ன வெஜிடபிள் கூட இருந்தால் கூட அதில் கூட வந்து இந்த பர்னரில் சேவ் ஆயிருங்க. இந்த பர்னரில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுக்காகவே நிறையாவே வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஒரு ஈர துணியை வச்சு இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீனாக வந்து சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் தொடச்சி விட்டுருங்க. அதே மாதிரி க்ரோசரி ஐட்டம் நம்மளுக்கு தினமும் தே உணவுப் பொருள் உணவு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்படி தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது வழியே கூடிய அழகாக உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செல்ஃப் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறவங்களா இருந்தால் மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் ஒரு டவலில் வினிகர் வந்து தண்ணியில் கலக்கிட்டு அதை நல்லா முக்கி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அதை தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைங்க. அப்பப்போ இதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இதில் வந்து சேவ் ஆகாமல் இருக்கும். இடையில கேப் இருந்தாலோ இல்லாட்டி கேப் விட்டு ஒரு இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அதில் போய் வந்து காக்ரோச் செட் ஆயிருங்க. ஸோ அது இல்லாமல் நல்லா ஒட்டி க்ளீன் பண்ணிவிட்டு எங்கேயும் கேப் இல்லாதவாறு வச்சுட்டு அடுக்கி வைங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வாங்கியிருப்போம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே போட்டு இந்த மாதிரி அழகாக பிரித்து நம்ம வச்சுருந்தா கூட சில நேரம் அதிகமாக காக்ரோச் தொல்லைகள் இருந்துச்சுன்னா இதில் கூட ஊறி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு வந்து இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் வந்து கிச்சன்லேயே தாங்க வாஷிங் மிஷின் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்புட் அவுட்புட் வந்து இந்த கனெக்ஷன் வந்து பாத்ரூமோடு சேர்ந்து இருக்கிறதுனால அங்கேருந்து கூட எனக்கு காக்ரோச் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி வந்தது தான் எனக்குமே வந்து காக்ரோச்சு நிறைய அதிகமாக இருந்ததெல்லாம் இப்போ மாறிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த லிக்விட் வந்து நான் செஞ்சு செஞ்சு அப்பப்போ வச்சு தான் நிறைய காக்ரோச் இருந்ததெல்லாம் காலி பண்ணிட்டேன். இந்த மாதிரி அவனுக்கு கீழே இருக்க இந்த போர்ஷனில், அதே மாதிரி சிலிண்டர் வந்து வச்சுருப்போம் அந்த ஏரியாவில், இதுல தாங்க இந்த காக்ரோச் வந்து தங்கி அங்கேயே வந்து அதோட உற்பத்திகளை அதிகரிச்சிரும். சின்னதாக உணவுப் பொருள் சிந்திருந்தால் கூட கண்டிப்பாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீட்னஸாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது கிச்சனை பொறுத்த வரைக்கும். நைட்டில் படுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி சிங்கில் பாத்திரங்களை போடவே போடாதீங்க. அந்த மாதிரி ஹேபிட் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா சிங்கை நல்லாவே க்ளீன் பண்ணி பாத்திரங்களை கழுவி வைக்க பழகிக்கோங்க. இந்த மாதிரி நைட்டில் நீங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டுட்டு அந்த டஸ்ட் எல்லாத்தையும் ஒரு கேரி பேக்கில் கட்டி வெளியே போட்டுருங்க. வீட்டில் டிஸ்போஸ் பண்ணாமல் நைட்டு குப்பைகளை அப்படியே வைக்காதீங்க. அப்படி இருந்தால் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே எல்லாமே வந்து காக்ரோச் குட்டி குட்டியாக ஊறி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காக்ரோச் தான் பெரிய தொந்தரவாக இருக்குங்க. சமையல் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதெல்லாம் போக்குறதுக்கான லிக்யூடு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த லிக்யூட் வந்து சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கிற காக்ரோச் வீடாக இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கம்மி பண்ணி வரலாங்க. கண்டிப்பாக இதுக்கு ரிசல்ட் இருக்குங்க. நான் இப்படி தான் வந்து கண்ட்ரோல் பண்ணி இப்போ ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. எங்கள் வீட்டில் எங்கேயோ ஒன்று தான் இருக்குது காக்ரோச் அப்படிங்கிறதேவும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது தான் நிறையாவே வந்து பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உணவுப் பொருள்களை அங்கங்கே சிந்தி நம்ம போட்டிருந்து அப்பப்போ க்ளீன் பண்ணாமல் நம்ம கிச்சனில் பொருள்களை வச்சுருந்தாலுமே இந்த மாதிரி குட்டி குட்டி காக்ரோச் வந்து உற்பத்தி அதிகரிச்சுட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். கிச்சனை நீட்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நைட்டு ஒருக்கா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கிச்சன் மேடை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து சிங்கில் இருக்கிறத காலி பண்ணி தொ கழுவி போட்டுட்டு படுத்தீங்கன்னா கண்டிப்பாக காக்ரோச் வர்றதை மே ரொம்பவே வந்து தடுக்கலாங்க. சிறப்பான வழி இதுதாங்க. நம்ம டஸ்ட்டு நம்ம எவ்வளோ நீட்டாக நம்ம வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் உற்பத்தி ஆகாமல் அதுவும் இருக்குங்க. நம்ம நீட் இல்லாமல் நம்ம கிச்சனை அப்படி எப்படி போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக வந்து அதை சாப்பிட்றதுக்காகவே நிறைய காக்ரோச் உருவாகுங்க. இதை நீங்கள் முதல்ல பழகிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காக்ரோச் தொல்லையிலேருந்து ஒரு ஒரு பெரிய ரிலாக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த காக்ரோச் பிரச்சனையிலேருந்து. இந்த மாதிரி சிங்கில் பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கிச்சனில் இருக்கக்கூடிய அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே வந்து ஒரு டவலால் நல்லா தண்ணியில் முக்கிட்டு தொடச்சி விட்டுருங்க. காக்ரோச் நீங்கள் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்ததுமே ஹிட்டு வாங்கி அடிக்கிறதோ இல்லை அதுக்கு உண்டான க மருந்துகள் எதுவும் இருந்து அதை வைக்கிறதோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா சின்ன குழந்தைகள் வச்சுருக்கிறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். மருந்து வச்சு கொல்ற விஷயத்த நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். வீட்டில் அந்த மாதிரி பாய்சனான பொருட்களை வச்சு யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து அது ஃபுட்டில் வந்து கலக்கக்கூடிய சான்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைகள் வச்சுருக்கவங்க வீட்லேயோ இல்லை வீசிங் ட்ரபிள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கோ சேராதுங்க. கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நம்ம அன்றாட சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள்களை வச்சே வந்து மேக்ஸிமம் வந்து காலி பண்ணலாம். இந்த மாதிரி சிங்கில் இருக்க டஸ்ட்டு எல்லாத்தையும் காலி பண்ணி ஒரு கேரி பேக்கில் கட்டி டிஸ்போஸ் பண்ணிடுங்க. வீட்டில் குப்பைகளை சேர்த்து வச்சாலே நம்மளுக்கு காக்ரோச் உற்பத்தி அதிகரிக்கத்தான் செய்யுங்க. வீட்டில் இருக்கிற குப்பைகளை அப்பப்போ நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நீட்டாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கோங்க. படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை நிறைய நேரம் திறந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து விட்டு நல்லா ஃப்ளோவாதான் பார்த்துட்டு ஒரு பிளேட் எடுத்து அதில் போட்டுருங்க. இது வேஸ்ட்டாக கீழே போ யூஸ் பண்ணாத பிளேட்டுங்க. அதை நான் இதை மூடி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்களுமே வந்து இதை மாதிரி ஒரு பிளேட் எடுத்தோ இல்லை உங்கள் வீட்டில் யூஸ் அண்ட் த்ரோ டப்பா இருந்தால் கூட இது மேலே போட்டு விட்டுருங்க. அப்படி இதை நீங்கள் மூடி போட்டு வைக்கலைன்னா நைட்டில் காக்ரோச் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி நீட்டாக காஞ்சி இருந்துச்சுன்னா எந்த பூச்சியுமே வராது, எறும்புகள் வராது. இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூஸ் அண்ட் த்ரோ டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறோம். ஒயிட் சுகர் மட்டும்தான் சேர்க்கணுங்க, நாட்டு சர்க்கரையெல்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒயிட் சுகர் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். அது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. அப்போ அது கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்க்கக்கூடிய அடுத்த பொருள் என்னென்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர் வந்து நான் சேர்க்க போகிறேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த சுகர் சிரப்போட இந்த வாஷிங் பவுடர் நல்லா வந்து கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுருங்க இதை. இது ஒரு மெத்தடுங்க, இது தனியாக வச்சுருவோம். இன்னொரு டிஷ்வாஷ், அதாவது இன்னொரு லிக்விட் வந்து தயாரிக்க போகிறேன். இதுக்கும் கொஞ்சம் ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பா டப்பாவில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா அந்த தண்ணியோட கரைச்சி விட்டுருங்க. கரைச்சதுக்கப்புறம் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய எப்போவும் நம்ம சாப்பிடக்கூடிய தயிர் வந்து சேர்க்க போகிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்ல புளிப்பான தயிராக இருந்துச்சுன்னா காக்ரோச் வந்து அந்த ஸ்மெல் ஸ்மெல்லுக்கே வந்து அந்த புளிப்பான தயிரை சாப்பிட்றதுக்காகவே வரும். மேலே ஏறி சாப்பிட முடியாமல் அதில் அழகாக உள்ளே விழுக சான்ஸ் இருக்குது. அதனால தான் அந்த புளிப்பான தயிரை சேர்க்க சொல்கிறேங்க. ரெண்டு இது வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எந்த இடத்துல உங்களுக்கு அதிகமாக காக்ரோச் வருதோ அந்த இடத்துல நீங்கள் செட் பண்ணி வைங்க. இந்த ரெண்டு லிக்யூடையும் எடுத்து இப்போ நான் செட் பண்ணி வைக்க போகிறேங்க. ரெண்டு லிக்யூடும் ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து காக்ரோச் அதிகமாக வரக்கூடிய இடங்களில் செட் பண்ணிடலாம். ஒரு லிக்யூடு எடுத்து நான் இப்போ வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜும் இருக்கிற இடையில ஒரு கேப் இருக்குது, அதுக்கு இடையில நான் வைக்க போகிறேன். இன்னொரு இதை எடுத்து ஒரு கபோர்ட் சைடு நான் வைக்க போகிறேங்க. மார்னிங் எந்திரிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கிச்சனில் வந்தாச்சு. உள்ளே நம்ம வச்சுருந்த அந்த லிக்யூட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம கபோர்டு கிட்ட வச்சுருந்த அந்த லிக்விட் எடுத்து பார்க்கலாம். இது வந்து வாஷிங் பவுடரும் சுகரும் ஆட் பண்ண ஒரு மிக்ஸுங்க. இதில் வந்து ரெண்டு மூணு காக்ரோச் வந்து செத்துருக்கு. உள்ளே மூணு இருக்குங்க, மேலே ஒன்று மிதந்துட்டு இருக்கு. இந்த இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து லிக்விட் செஞ்சு வச்சு கன் கண்ட்ரோல் பண்ணுங்கள். இந்த லிக்விட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம தயிரும் இந்த சுகரும் சேர்த்த கலவை எடுத்து பார்க்கலாம். இதில் பாருங்கள், மேலே ரெண்டு காக்ரோச் மிதக்குது, உள்ளே நாலஞ்சு செத்து இருக்குங்க. உங்களுக்கு எது எஃபெக்டிவாக இருக்குதோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எதில் வந்து உங்களுக்கு காக்ரோச் வந்து இந்த மாதிரி விழுகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.